அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சென்ற பாடத்திலே நாங்கள் சஹாபாக்களுக்கிடையிலே, அதாவது முஆவியா அலி ரதியல்லாஹு அவர்களுக்கிடையிலே ஏற்பட்ட சிஃபீன் யுத்தம் பற்றியும் அது நடைபெற்றதற்கான காரணத்தையும் நாங்கள் பார்த்தோம். அந்த வகையிலே சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஏற்பட்ட குழப்ப நிலை, அதன் விளைவாக நடந்த சண்டை தொடர்பான அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினரின் நிலைப்பாட்டை நாம் இரண்டு கோணங்களிலே பார்க்கலாம். முதலாவதாக, சஹாபாக்களுக்கு மத்தியிலே நடந்தவை பற்றி ஆராய்ச்சி செய்யாமல் அதை பற்றி எதுவும் பேசாமல் இருப்பார்கள். மேலும் அவர்கள் அல்லாஹு தாலா திருமறையிலே குறிப்பிடுவது போன்று இவ்வாறு கூறுவார்கள்: ரப்பனா ஃபிர் லனா வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். எங்கள் இரட்சகனே, எங்களையும் விசுவாசம் கொள்வதில் எங்களை முந்திவிட்டார்களே அத்தகைய எங்களுடைய சகோதரர்களையும் நீ மன்னித்தருள்வாயாக. விசுவாசம் கொண்டவர்களை பற்றி எங்களுடைய இதயங்களில் வெறுப்பை ஏற்படுத்தாதிருப்பாயாக. எங்கள் இரட்சகனே, நிச்சயமா நீ மிகவும் இரக்கமுடையவன், மிகவும் கருணையுடையவன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். இது 59வது அத்தியாயம் 10வது வசனம். அடுத்ததாக இரண்டாவது, சஹாபாக்களது அந்தஸ்தை, அவர்களுடைய மதிப்பை குறைக்கும் விதத்திலே வந்திருக்கக்கூடிய அறிவிப்புகளுக்கு பின்வருமாறு அவர்கள் விளக்கம் கூறுவார்கள். முதலாவது, அவர்கள் மீது யாரெல்லாம் கோபம் வெறுப்பு கொண்டார்களோ அவர்களால் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளாக பெரும்பாலும் இருக்கும். இரண்டாவது, சஹீஹான நம்பத்தகுந்த அறிவிப்புகளில் இல்லாத பல செய்திகள் கூடுதலாக கூட்டப்பட்டிருக்கும் அல்லது உண்மையான செய்திகள் குறைக்கப்பட்டிருக்கும். மூன்றாவதாக, அவர்கள் விடயத்தில் வந்த சஹீஹான செய்திகள், நம்பகமான செய்திகள் மிகவும் குறைவானதாகும். அவற்றிலும் கூட அவர்களுடைய அந்தஸ்திற்கு களங்கத்தை உண்டு பண்ண எந்த விடயமும் கிடையாது. ஏனெனில் அவை இஜ்திஹாதோடு தொடர்புபட்ட விடயங்களாகும். அவ்விடயங்களில் இஜ்திஹாத் செய்யக்கூடியவர் சரியான இலக்கை அடைந்தால் அவருக்கு இரண்டு நன்மைகள் கிடைக்கும், தவறிழைத்தால் ஒரு நன்மை கிடைத்துவிடும்.
இதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி முஸ்லிமிலே பதிவாயிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நீதிபதி இஜ்திஹாத் செய்து சரியான இலக்கை அடைந்தால் அவருக்கு 2 நன்மைகளும் தவறிழைத்தால் ஒரு நன்மையும் வழங்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடுத்தது நான்காவதாக, சஹாபாக்களும் மனிதர்களாகும். அவர்களும் தவறு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மனிதர்கள் என்ற அடிப்படையிலே மனிதர்கள் அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்கள். அதிலே சஹாபாக்கள் விதிவிலக்கானவர்கள் அல்ல. ஏனெனில் அவர்கள் பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் அல்ல. இருந்தபோதிலும் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு பிரயாச்சித்தங்கள் பின்வருமாறு அமைகின்றன. ஒன்று, தௌபா செய்வது. தௌபா பாவங்களை அழித்து வரும் என்பது ஆதாரங்களின் அடிப்படையில் அறியப்பட்ட விடயமாகும். யாராக இருந்தாலும் தௌபா செய்யும் பொழுது செய்த குற்றங்களை அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான். இரண்டாவது, அவர்களால் இடம்பெற்ற குற்றங்கள் தவறுகளுக்கு மன்னிப்பாக அவர்களது சிறப்புகளும் ஏற்கனவே அவர்கள் செய்த நல்லறங்களும் அமைகின்றன. ஏனென்றால் அல்லாஹு தஆலா திருமறையிலே கூறுகின்றான், இன்னல் ஹசனாத்தி யுத்ஹிபன செய்யாத், 11வது அத்தியாயம் 114வது வசனம். நிச்சயமாக நற்செயல்கள் தீய செயல்களை போக்கிவிடும் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். அடுத்ததாக, ஏனைய மனிதர்களை விட அவர்களது நல்லறங்களுக்கு இரட்டிப்பு கூலி கொடுக்கப்படும். ஏனெனில் அவர்கள் இந்த உலகத்திலே சிறந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். மேலும் அவர்கள் வழங்குகின்ற ஒரு பிடி தர்மம் உஹது மலையை தங்கமாக மாற்றி ஏனையோர் தர்மம் செய்வதை விட சிறந்ததாகும். அதாவது ஏனைய மனிதர்கள் உஹத் மலையளவு தர்மம் செய்தாலும், உஹத் மலையளவு தங்கத்தை தர்மமாக செய்தாலும் அவர்கள் ஒரு பிடியளவு தர்மம் செய்ததற்கு சமமாகாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த வகையில் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், சஹாபாக்களோ நபி அவர்களின் நெருங்கிய உறவினர்களோ அல்லது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதில் முந்திக் கொண்டு யாராக இருந்தாலும் அவர்கள் பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள் அல்ல என்று நம்புவது அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினரினதும் இமாம்களினதும் கொள்கை, அகீதா அல்ல. மாறாக அவர்களும் தவறுகள் செய்யக்கூடியவர்கள்தான். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய பாவங்களை தௌபாவை கொண்டோ அல்லது அவர்களுடைய நல்லறங்களை கொண்டோ அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நாங்கள் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.